அனந்தாதி தேவர்களுடைய ஒவ்வொரு சரிதமா பார்த்துக்கிட்டு வரும்போது சென்ற வாரம் நாம மெய்வழி சிவ செங்கோல் அனந்தர் அவர்களுடைய சரிதம் பார்த்தோம் அல்லவா? இப்போ இன்னைக்கு யாரதை பார்க்க போறோம்? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பல நூல்களாக தனித்தனியாக இங்க பார்த்தீங்கன்னா முத்தி அளிக்கும் ஞான பூமி என்ற ஒரு தனி நூலாக 1985 86ன்னு நினைக்கிறேங்க, அந்த அந்த காலகட்டத்தில், அல்லது 1990 இருக்கலாம், அந்த காலகட்டத்தில் ஒரு தனி நூல். அவங்க மெய்வழி சிவசெங்கோல் அனந்தர் தங்களுடைய வாழ்க்கை சரிதத்தை அவங்க எங்கெங்கெல்லாம் எப்படி எப்படிலாம் போயிருந்தாங்க, தேடினாங்க, கடைசியாக அவர்கள் கடவுளை தேடி அடைஞ்ச அந்த அந்த தாண்டி எப்படி வந்து அந்த கடவுளை சந்திச்சதை வந்து அவங்க தங்களுடைய வாழ்க்கை வரலாறாகவே பதிவு பண்ணியிருக்காங்க அந்த நூல். அந்த நூல் இப்போ பிரிண்ட்ல இல்லை, அச்சில் இல்லை. அந்த நூலில் இருக்கக்கூடிய பெரும்பகுதி அவங்களுடைய சரிதம், தெய்வம் அவர்களுடனான மெய்வழி சரிதம், மெய்வழியில நடந்த சரிதங்கள். அந்த சரிதத்தினுடைய ஒரு முழு பகுதிகளை நம்ம இந்த நூலுடைய தொகுப்பா பார்த்துட்டு வந்தோம். அதாவது ஜீவன் முக்தர்கள் சுயசரிதம் 4ஆம் பாகத்துல முதல் சரிதமா பார்த்தோம், மெய்வழி சிவச்செங்கோல் அனந்தர். இது போல இன்னும் நிறைய அனந்தர்களுடைய சரிதங்கள். மெய்வழி சொக்கலிங்க அனந்தர், மெய்வழி ஜெயவேந்தன் அனந்தர், மெய்வழி சரஸ்வதி அனந்தகி, மெய்வழி ஆதிலட்சுமி அம்மா, மெய்வழி மாசிலா அனந்தர் செங்குட்டைக்காடு, மெய்வழி ஜெய மதுர அனந்தர், மெய்வழி அத்தியன்ன கவுண்டர், மெய்வழி அம்மணி அம்மா, மெய்வழி நலபாக அனந்தர், இப்படி நிறைய பேருடைய சரிதம். இதுல சிலருடைய சரிதம் தனித்தனி நூல்களாக இருக்கு. இப்போ அந்த பெரும்பகுதியான நூல்கள் அச்சிலையும் இல்லை. அதனால வேண்டி இது போன்ற பல நூல்கள், கிட்டத்தட்ட ஒரு 40 நூல்கள்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் வந்து அச்சுக்கு வராத பலருடைய வீடியோவா ஆடியோவா இருந்த சரிதங்கள் இது எல்லாமே தொகுக்கப்பெற்று ஒரு எழுத்து வடிவத்துல அவங்கவுங்க சுயசரிதமாக வெளியிட்ட பகுதிகள் இது எல்லாமே. இப்போ நம்ம போன வாரம் கூட பார்த்தோம்னா சிவசெங்கோல் அனந்தர் அவங்களே எழுதுறாங்க, இதை இன்னது நடந்தது, நான் நேர்ல இருந்தேன், நான் நேர்ல பார்த்தேன் வந்தேன், அவங்களே எழுதிக்கிட்டே வர்றாங்க. ஒவ்வொன்றா அணு அணுவா எழுதிக்கிட்டே வர்றாங்க. எந்த வழியில போன, எந்த பஸ்ல போனாங்க, எங்க இறங்குனாங்கிறது உட்பட அவங்க எல்லா விவரங்களையும் அவங்களுடைய வாழ்க்கையில தெய்வம் அவர்கள் நிகழ்த்தின ஒவ்வொரு அதிசயாதி விவரங்களையும் அவங்க எழுதிக்கிட்டே வந்தாங்க. நாம எல்லாம் பார்த்தோம். ஒரு சில வாரங்களாக, 6-7 வாரங்களாக பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். அதையெல்லாம் இன்னைக்கு பதிவாகவும் இருக்கு. இப்போ தொடர்ந்து இன்னைக்கு அதுக்கு அடுத்த பகுதி. ஏன் இதை விரிவாக நம்ம இப்போ பார்க்குறோம் அப்படின்னா, இந்த சரிதங்கள் எல்லாம் நமக்கு அவசியமாக நம்ம தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒண்ணு. இது எல்லாத்தையுமே நான் சொல்றேன். அதாவது 5000 1000க்கும் மேற்பட்ட சீடர்கள் தெய்வம் அவர்கள் ஈன்றெடுத்திருக்காங்கன்னு பார்க்கும்போது அதுல ஒரு 100 பேருடைய சரிதமாவது நம்ம அவசியமா தெரிஞ்சாதான் நமக்கு ஒண்ணு ஓகே விளங்கும். இல்லைன்னா அந்த காலத்துல நம்ம நேர்ல வந்திருக்கும் போது இப்ப இது போல ஜூம்ல ஒரு மீட்டிங்கை வச்சா முன் அந்த நம்ம அனந்தாதி தேவர்கள் எல்லாம் போய் அடைஞ்சாங்க, இந்த விவரங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க அல்ல. சாலையம்பதிக்கு நேர்ல அவங்க சென்று இந்த சாட்சாத் சர்வேஸ்வரரே மானிட ரூபத்துல கல்கி அவதார மகா புருஷோத்தமராக அவதரித்திருக்கக்கூடிய கல்கி மகதி என்னும் மூக்குவெளியை மூச்சோட தவமுடைய ஊனுறக்கமற்ற நம் பெருமானவர்களை நேர்ல போய் முகமுகமா தரிசிச்சிருக்கு. நம்மளால அப்படி தரிசிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னாலும் அப்படி தரிசிச்சவங்க என்ன நடந்ததுங்கிறத சொல்லும்போது, ஓ நம்மளா இருந்திருந்தாலும் இப்படி தானே நம்ம போய் நின்றுப்போம், இதே மாதிரி தானே நம்மளும் நம்மகிட்டையும் கேள்வியெல்லாம் கேட்டிருப்பாங்களே அப்படிங்கிறத நம்மளால கனெக்ட் பண்ண முடியுது அல்லவா? ஆகவே என்ன நடந்தது, தெய்வம் அவர்களுடைய தனிப்பெரும் செயல்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இது நமக்கு ஒரு முதல் படியா உதவியா இருக்கும். இதை நம்ம வந்து போன வாரம் யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்ம மெய்வழி சிவசெங்கோலானந்தர் தாத்தா அவங்களே சொல்லியிருக்காங்க நம்ம கிட்ட வரிசையா இங்கதான்ப்பா நடந்தது, தெய்வத்தை நான் இப்படிதான் சேலத்துக்கு அழைச்சேன், அவங்க வந்தாங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு சரீரத்தையும் அவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு அனந்தாதி தேவர்களும் நம்ம கிட்ட வந்து பகிர்ந்துக்கிறாங்க. அதை அவங்க சொல்லாமே போயிருக்கலாம், ஆனா சொல்றாங்க என்ன நடந்ததுங்கிறத அவங்க சாட்சியமா நமக்கு அளிக்கிறாங்க. ஆகவேதான் இதெல்லாம் அவசியமா எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டிய பகுதி. நீங்க கேளுங்க, நம்ம அண்ணா கிட்ட வந்து நிறைய காப்பீஸ் வந்து இருக்கு ஏற்கனவே. ஸோ அதை எல்லாத்தையும் எப்படி வந்து பெற்றுக்கலாம் அப்படின்னு ஒரு திட்டம் போட்டு நீங்க அழகா இதை வந்து பெற்றுக்கலாம். இந்த நூல்கள் எல்லாத்தையுமே பெற்றுக்கலாம். இதுல 5 நூல்களா இருக்கு, ஒரு தொகுப்பாகவே இருக்குங்க மொத்தமா. ஸோ வேணுங்கிறவங்க இதை வாங்கி பெற்று படிச்சுக்கலாம். அவசியமா எல்லாரும் வாங்கி படிங்க. இப்ப நம்ம அடுத்த சரிதத்துக்குள்ள போவோம். இது மெய்வழி சொக்கலிங்க அனந்தர். சிலருக்கு வாய்ப்பு இருந்திருக்கும் உங்களை நேர்ல பார்க்கறதுக்கு, பழகிறதுக்கு. எனக்கு வந்து மறக்க முடியாத ஒரு அனந்தர் தாத்தா இவங்க. ஏன் நான் சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தொடர்ச்சியாக நீங்க அடிக்கடி பார்த்துருக்கலாம் சாலையம்பதியில், இப்ப கூட பல வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கலாம். அவங்க சொக்கலிங்க அனந்தர் வந்து எப்பவும் இதே வேலையாகவே இருப்பாங்க. தெய்வத்தை பத்தி யார்கிட்டயாவது எடுத்து சொல்லிக்கிட்டு, ஏதாவது ஒரு மீட்டிங் போட்டுக்கிட்டு அதை பத்தி பேசிக்கிட்டு சொல்லிக்கிட்டு இப்படியே தான் இருப்பாங்க. அதுல நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு சபையில எல்லாரும் மூலமந்திரம் சொல்ல சொல்றாங்க. நானும் மூலமந்திரம் சொன்னேன். மூலமந்திரம் சொன்னதுக்கு ஒரு பரிசு ஒன்று கொடுத்தாரு. ஒரு சின்ன பென்சில் ஒன்று எடுத்து எனக்கு பரிசா கொடுத்தாங்க. மறக்க முடியாத ஒரு நான் வாங்கின முதல் பரிசுன்னு வச்சுக்கலாம். அது மெய்வழி அளவுல அந்த மாதிரி யாரும் கொடுத்ததில்லை. அவங்களுடைய வரலாறு அவங்களுடைய சொந்த வார்த்தையாவே நம்ம இன்னைக்கு ஒவ்வொன்றா பார்க்க இருக்கிறோம்.
ஆதியே துணை. மெய்வழி சொக்கலிங்க அனந்தர், அங்கத்தினர் எண் 3442. இளமையில் இறைவாழ்வை நோக்கி. மூர்த்தித்தலம் தீர்த்தம் முறையால் தொடங்கினர்க்கோர் வார்த்தை சொல்ல சர்க்குருவும் வாய்க்கும் பராபரமே. மூர்த்தித்தலம் தீர்த்தம் முறையால் தொடங்கினர்க்கு ஓர் வார்த்தை சொல்ல சர்க்குருவும் வாய்க்கும் பராபரமே என்ற தாயுமானவரின் தயவுரை என் வாழ்வில் மெய்யாகியது. கோயில் வழிபாடு செய்வதில் தொடங்கிய என் வாழ்வு மெய்யான குருபிரானை அடைய வேண்டும் என்பதில் முனைந்து இறுதியில் மெய் குருபிரானை அடைந்ததில் மலர்ந்தது. முதலில் நான் தொடங்கிய இறைவாழ்வு நோக்கிச் செல்லும் பயணத்திலேயே இன்னும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே என்னை போல் இறை இன்பம் நாடும் சுத்த யதார்த்த மனம் படைத்த சத்திய தேட்டாளர்களுக்கு என் வாழ்வில் கண்ட உண்மைகளை எடுத்துச் சொல்லி யான் பெற்ற பெறுகின்ற பெரும் இன்பத்தை பெற வேண்டும் என்பதற்காக இச்சரிதம் வெளிவருகிறது. செந்தமிழ் நாட்டில் சிவவிஷ்ணு ஆலயங்கள் நிரம்ப உள்ள சீர்பெருகிய காஞ்சிபுரத்தை அடுத்த பள்ளம்பாக்கம் என்ற சிறிய கிராமத்தில் சிவமதம் தழுவிய வேளாளர் குலத்திலே விவசாய ஜீவனம் செய்து வந்த சாமு முதலியாரின் இரண்டாம் மகனாக பிறந்தேன். தந்தையார் ஜாதகம் எழுதி வர வெளியூர் சென்றிருந்த போது திண்ணையில் இருந்த குழந்தைக்கு சொக்கலிங்கம் என்று பெயர் சூட்டுங்கள் என்று ஒரு சாமியார் கூறி சென்றார். ஜோதிடரும் அதே பெயரை குறித்து சொன்னார். கிராமத்தில் 5ஆம் வகுப்பு வரை படித்த பின் உறவினர் உதவியால் சென்னை தக்கர் பாபா வித்யாலயம் என்ற பள்ளியில் சேர்க்கப்பட்டேன். பள்ளியில் 5 மணிக்கு காலை கடன் முடித்து தெய்வ வழிபாட்டில் கலந்து கொண்ட பின்னே வகுப்பிற்கு செல்ல வேண்டும். காலை மாலைகளில் திருவருட்பா, தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், பைபிள், கீதை முதலிய பக்தி நூல்களை ஓதி விளக்கம் செய்வார்கள். மேலும் சாதுராம் என்ற பெரியார் ஒருவர் அப்போது பெரியோர்களின் சரிதங்களையும் பக்தி கதைகளையும் சொல்லுவார். பல நாட்கள் தொடர்ந்து இவற்றை கேட்டுக்கொண்டு வந்ததால் சில நல்லெண்ணங்கள் என் உள்ளத்தில் வேரூன்றி வளரத் தொடங்கின. பக்தி கதைகளில் வரும் குற்றமில்லா குணவான்களைப் போலவும் வையத்தில் வாழ்வாங்கு வாழ்ந்து வானுரையும் வள்ளல்களைப் போலவும் நான் ஆக வேண்டும் என்ற ஆசை வளரத் தொடங்கியது. இவற்றின் காரணமாக உள்ளத்தில் எழும் வினாக்களை பலரிடம் கேட்டு தக்க விடை பெற வேண்டும் என்ற ஆவல் அதிகமாயிற்று. குடும்ப பண்பு. ஒரு நாள் என் தாயார் காலமான போது ஏன் இவர்கள் இறந்தார்கள், இறக்காமல் இருக்கக்கூடாதா என்ற வினாக்களை பலரிடம் கேட்டிருக்கிறேன். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக பதில் கூறினார்கள்.
என் வீட்டிற்கு அடிக்கடி வரும் ஒரு பெரியவர் நாடகத்தில் மார்க்கண்டேயனாகவும் இரண்யனாகவும் நடித்தவர். ஒரு நாள் இறந்தார். நான் என் தகப்பனாருடன் சென்று அவர் பிணத்தை பார்த்தேன். இவர் ஏன் இறந்தார் என்று என் தந்தையாரிடம் கேட்டேன். வயதாகிவிட்டது, ஆகவே இறந்து விட்டார் என்றார். அப்போது நீங்கள் எப்போது சாவீர்கள் என்று கேட்டுவிட்டேன். என்னை செம்மையாக அடித்தார். இறந்தவர் மார்க்கண்டேயனாக நடிக்கையில் யமன் பாசக்கயிற்றை எடுத்து வீசும்போது சிவலிங்கத்தை அப்படியே கட்டி பிடித்து கொண்டு அவனிடமிருந்து தப்பிவிடுவார். அக்காட்சி என் நினைவுக்கு வந்ததால் நாடகத்தில் செய்தது போல் இப்பவும் சிவலிங்கத்தை பிடித்து கொண்டு சாகாமல் இருக்கக்கூடாதா என்று பலரிடம் கேட்டிருக்கிறேன். நீ பெரியவனாகி அப்படி செய் என்ற பதில்தான் வந்தது. சிவன், கைலாயம், சாவு, நரகம், சொர்க்கம் போன்ற வார்த்தைகளெல்லாம் என் பிஞ்சு நெஞ்சிலே அடிக்கடி வந்து கொண்டே இருந்தன. இவை குறித்து கேட்ட கேள்விகளுக்கு யாரிடம் இருந்தும் எனக்கு சரியான பதில் கிடைக்கவே இல்லை. இதன் காரணமாக சமய நூல்களை படிக்கும் பழக்கத்தை மேற்கொண்டேன். நூல் படிப்பினால் நான் அறிந்தவை ஒரு சில கருத்துக்களே ஆகும். உடல் அழிந்துவிடும் என்றும் மரணத்திற்கு பின்னும் இவ்வுடல் அழியாமல் சாவதே பரிபூர்ணமான நிலை என்றும், இதனையே நம் நாட்டு பண்டைய பாரவான்கள் ஜீவசமாதி அடைதல் என்று கூறினார்கள் என்றும் தெரியலானேன். பக்தி சொற்பொழிவுகளை ஆவலுடன் கேட்ட காலத்திலும் கூட என் ஐயங்களை போக்கும் அளவிற்கு விளக்கம் கிடைக்கவில்லை. என் தந்தையார் தினமும் விநாயகர் பூசை செய்யாமல் பசியாற மாட்டார். கிருத்திகை, அமாவாசை முதலிய நாட்களில் சமய ஆச்சாரப்படி ஒழுகுவார். மகாபாரதம், ராமாயணம், இதிகாச புராணங்கள் முதலியவற்றில் ஈடுபாடு கொண்டவர். அவருடைய பழக்கங்கள் எல்லாம் எனக்கு சிறு வயது முதலாக படிந்திருந்ததாலும் இடையிடையே இவையெல்லாம் ஏன், எதற்கு என்ற கேள்விகளும் உடன் தோன்றி உள்ளத்தை குடைந்து கொண்டு இருந்தன. சித்தர்களும் யோகிகளும் மெய்ஞான பயனை அனுபவிப்பது போல நானும் அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டேன். மெய்ஞானத்தை கைவலிதமாக்கி காட்டவல்ல ஒரு மெய் குருபிரானின் திருவருள் கிட்டாமலேயே நாட்கள் கழிந்து கொண்டிருந்தன. சிறுபிராயம் முதற்கொண்டே என் தந்தையைப் போன்றே சமய ஒழுக்கம் உள்ளவனாக இருந்ததனாலும் மெய்ஞானம் பெற வேண்டும் என்பதில் தீரா தாகம் கொண்டவனாக இருந்ததனாலும் மெய்யான குருபிரான் வாய்ப்பார்கள் என்ற எண்ணம் எனக்குள் வலுத்தது. பரிசுத்த யதார்த்த நன்மனம் உடையவர்களே சர்க்குருவை சரணடைகிறார்கள் என்று பலர் சொல்ல கேள்விப்பட்டமையால் சமயத்துறையில் உள்ள எந்த பெரியோரிடமாவது சென்று சரணடைந்து ஞானம் பெறுவதற்குரிய சாதனைகளை செய்து முத்தி அடைய வேண்டும் என்பதில் விருப்பமுடையவனாக இருந்தேன். ஆகவே சமயத்துறையில் உள்ள சிலர் கூறும் சாதனை முறைகளை கடைபிடித்து ஒழுகி வந்தேன். சிவபூஜை. அந்த வகையில் சிவபூஜை பிரதானமானது என்று கேள்விப்பட்டு மதுரை ஆதீனம் சோமசுந்தர தம்பிரானிடம் பஞ்சாட்சர உபதேசம் பெற்றேன்.
பின்னர் அவர்பால் சிவலிங்க பூஜை செய்யும் முறையை அறிந்து செய்து வந்தேன். இப்படி சில நாட்கள் தான் கழிந்திருக்கும். மீண்டும் சில ஐயங்கள் உள்ளத்தை குடையத் தொடங்கின. சைவ திருமுறையாகிய திருமந்திர செய்யுட்களில் சில நான் செய்து வரும் பூசையை எள்ளி நகையாடுவன போல எனக்கு தோன்றியது. அதாவது உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளற்பிரானார்க்கு வாய் கோபுரவாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ளப்புலன் ஐந்தும் காளா மணி விளக்கே, திருமந்திரம் 1823 என்னும் பாடல் என் உள்ளத்தை மிகவும் கவர்ந்தது. உள்ளத்தை கோயிலாகவும் உடம்பை ஆலயமாகவும் இவ்வுடலுக்குள் இருக்கும் ஜீவனை சிவலிங்கமாகவும் அல்லவா திருமூலர் கூறியிருக்கிறார்கள். இவர்கள் கூறுவது உண்மை என்றால் நாம் செய்யும் பூஜை பொய்யாக அல்லவா இருக்கிறது. இந்த எண்ணம் வந்ததும் மதுரை ஆதீன தம்பிரான் கூறிய சிவபூஜை செய்வதை நிறுத்தி கொண்டேன். இப்படி சில நாட்கள் கழிந்தன. ஜீவனை கண்டு பூஜை செய்வது எவ்வாறு என்று திகைப்படைந்திருந்த காலத்தில் கேரளாவில் வடகரை என்ற இடத்தில் உள்ள சிவானந்தர் ஆசிரமத்தை பற்றி கேள்வியுற்றேன். இந்த ஆசிரமத்தை சேர்ந்தவர்கள் சித்த வித்தியார்த்திகள் என்று அழைக்கப்பெறுவர். தாடி வைத்துக் கொண்டு வெள்ளாடை அணிந்து கொண்டிருப்பர். மூச்சு பயிற்சி செய்வதே அவர்களுடைய பிரதான கொள்கையாகும். அதற்கு கதி சாதனை என்று பெயர். பிராணாயாமம் சிவயோகம் செய்தால் மரணமிலா பெருவாழ்வு கிடைக்கும் என்று சிவானந்தர் சீடர்கள் செய்வது கண்டு என் உள்ளம் மிக விழைந்தது. ஊனுடம்பு ஆலயத்துள் இருக்கும் ஜீவனே சிவலிங்கம் என்று உரைத்த திருமூலர் பிரானின் திருவாக்கியத்திற்கு இணங்க நான் சிவபூஜை செய்வதை விட்டேன். அதே திருமூலர் பிரான் தான் ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடித்து கணக்கறிவாரில்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறியதுவாமே என்ற திருமந்திரம் 571 என்று கூறியருளிய பாடல் சித்த வித்தியார்த்திகளின் செயலுக்கு நற்சான்று அளிப்பது போல் அமைந்திருப்பதாக எண்ணினேன். ஆகவே மூச்சு பயிற்சியை நான் தினந்தோறும் மிக தீவிரமாக செய்து கொண்டு வந்தேன். இப்படி செய்து கொண்டு வந்த சில நாட்களுக்கெல்லாம் ஆசனவாயில் இரத்த கசிவும் உஷ்ண சம்பந்தமான சொறி நோய்களும் என் உடலை வாட்டத் தொடங்கின. மன அமைதி இழந்து தவித்தேன். இம்மூச்சு பயிற்சியால் உடல் நலம் மிக மோசமாக பாதித்து விட்டதால் இப்பயிற்சியையும் கைவிட வேண்டியதாயிற்று. குரு மார்க்கம். திருமூலரின் சில பாடல்களை சிந்திக்க சிந்திக்க மூக்கை பிடித்து செய்யும் மூச்சு பயிற்சிகளும் சிவலிங்க பூஜைகளும் இவைகளைப் போல உள்ள மற்ற எல்லா வழிபாடுகளும் ஒரு பயனுமே தராதவை என்பது நன்றாக எனக்கு விளங்கிவிட்டது. மெய்குருவின் திருவுருவையும் திருமேனியையும் நினைந்த கணத்தில் பல காலங்களால் செய்து வந்த பாரப்பெரும் சுமையாகிவிட்ட கொடிய வினைகள் பொடிபட வெந்து ஒழிந்து போகின்றன என்றால் அக்குருவின் பெருமையை சொல்லில் எழுதவா இயலும்? இயலாது. அத்தகு மெய்யான தெய்வத்தன்மை கொண்ட குருபிரான் எங்கு வந்திருப்பார்கள்? அவர்களை எவ்வாறு கண்டுகொள்வது? அவர்களின் செயல் யாதாயிருக்கும்? இப்படி பல வினாக்கள் என்னுள் எழுந்தன. ஆனால் இவற்றிற்கு சரியான விடை எனக்கு கிடைக்கவில்லை. மூர்த்தி வழி மூர்த்தி வழிபாட்டை முறையாக தொடங்கிய எனக்கு சுத்த சைதன்யநாதர் சொல்லொரு பொருளினாலே எல்லாவற்றையும் காட்டி அறிவிக்க வல்ல ஒரு சர்க்குரு பெருமான் வாய்க்க மாட்டாரா என ஏங்கி வாழ்ந்து வந்தேன். தாயுமான சுவாமிகள் தம் மெய்ஞான குரு பீடமாகிய பராபரத்தை பார்த்து, அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டு விட்டால் இன்ப நிலை தானே வந்தெய்தும் பராபரமே என்று பாடிய கண்ணி என் எண்ணத்தை தொட்டது. சர்க்குரு பெருமான் வாய்க்காத நிலையில் அன்பர்களாகிய மக்களுக்கு தொண்டு செய்தாலாவது மெய்ஞானம் பெறுவதற்கு வழி பிறக்கட்டும் என்று என் மனம் விரும்பியது. திருக்குறள் சன்மார்க்க சங்கம் தோற்றம். அன்பர்களுக்கு தொண்டு செய்யும் பணியையே கடமையாக கொண்டால் பேரின்ப பெருவாழ்வு தானே வரும் என்று எண்ணி திருக்குறள் சன்மார்க்க சங்கம் என்ற அமைப்பை பல அன்பர்கள் துணையுடன் நிறுவினோம். அவ்வப்போது தக்க சான்றோர்களை கொண்டு திருக்குறள் வகுப்பு நடத்தினோம். மேலும் வரி செலுத்துவோர் சுகாதார சங்கத்தையும் உண்டாக்கினேன். நாம் வாழுகின்ற சுற்றுப்புற சூழல் தூய்மையாக இருக்க வேண்டும் என்று கருதி அதற்கு உழைக்க உளம் கொண்டேன். சென்னை ரயில் பெட்டி தொழிற்சாலையின், அதாவது ICFல பொழுதுபோக்கு மன்றத்தில் நடைபெற்ற திருக்குறள் விழாவில் பங்கு கொண்டு பேச்சு போட்டியில் முதல் பரிசு பெற்றேன். விழா இறுதியில் பரிசு வழங்கிய திரு அறிவழகன் என் பேச்சினை பாராட்டி, வாழ்வில் தோன்றும் சிக்கலை தீர்க்க திருக்குறள் சட்டமாக்கப்பட வேண்டும் என்றார். ஆகவே முதற் பரிசு பெற்ற என்னை திருக்குறள் வேதத்தை மக்களிடையே பரப்பும் தொண்டினை மேற்கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். அதிலிருந்து திருக்குறளை ஆழ்ந்து படிப்பதிலும் தலைப்புகளில் சொற்பொழிவுகள் செய்வதிலும் சொற்பொழிவு கேட்பதிலும் கட்டுரை எழுதுவதிலும் ஆர்வம் கொண்டேன். நண்பர்களுடன் வீதி வீதியாக சென்று திருக்குறளை பிரசாரம் செய்தோம். விளக்க வெளியீடுகளை விநியோகிப்பதில் ஆர்வத்தோடு ஈடுபட்டோம். திருக்குறள் சன்மார்க்க சங்கத்தில் புது கிருஷ்ணன், பொன் தமிழண்ணல், கவிஞர் துரை முனுசாமி, வைகோ, சண்முகம், ராமசாமி, தேவகண்ணன் போன்றோர் பங்கு கொண்டனர். புலவர் NK Ulaganathan அவர்களை கொண்டு ஞாயிறு தோறும் திருக்குறள் வகுப்பு நடத்தினோம். இறுதி சிறப்பு விழாவில் அன்னார்க்கு பொன்னாடையையும் பொற்கிழியையும் அளித்து பாராட்டினோம். திருக்குறள் பீடம் அழகரடிகள், குன்றக்குடி அடிகளார், மதுரை ஆதீனம் சோமசுந்தர தம்பிரான், சித்பவானந்தர், அப்போதைய தமிழ்நாடு முதலமைச்சர் MG Ramachandran, Anbazhagan, Arivazhagan, பன்மொழி புலவர் அப்பாதுரை, ம.பொ. சிவஞானம், திருமதி சவுந்தரா கைலாசம், கி.வா. ஜெகநாதன், தமிழறிஞர் மேவி வேணுகோபால் பிள்ளை, ஔவை நடராஜன் மற்றும் பல தமிழறிஞர்கள் சிறப்பு சொற்பொழிவு ஆற்றியிருக்கிறார்கள். பின் நாட்களில் 1980ஆம் ஆண்டிலே இச்சங்கத்தின் 20ஆம் ஆண்டு விழாவினில் திருக்குறளின் மெய்ப்பொருளை மெய்வழி ஆண்டவர்கள் அருளால் உணர்ந்தவரும் அப்போதைய மெய்வழி சபைக்கரசருமான doctor Meivazhi Murugamalai Anandar, MCom PhD FRES FICA London JP அவர்கள் தலைமையில் தமிழக ஆளுநர் மேதகு பிரபுதாஸ் பட்வாரி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். பல்லாண்டுகட்கு முன்னர் தொடங்கப்பெற்ற திருக்குறள் சன்மார்க்க இலக்கிய பணி இறை அருளால் இன்றும் மெய்யுணர்ந்தோரால் நடத்தப்பெற்று வருகிறது.
தெய்வ தூதர் மெய்வழி விசேஷானந்தர் சந்திப்பு. திருக்குறள் சன்மார்க்க சங்கத்தின் இலக்கிய சொற்பொழிவுகளில் பெரியவர் ஒருவர் காவி தலைப்பாகை அணிந்து கொண்டு வருவார். இவர் யார், ஏன் தலைப்பாகை அணிந்து கொண்டிருக்கிறார் என்று கேட்க ஆவலாக இருந்தேன். பிரதி புதன்கிழமை மாலையில் தொழிற்சாலை எதிரில் உள்ள மரத்தடியில் சில அன்பர்கள் கூடி வேதாந்தம் பேசி படித்து கொண்டு இருப்போம். ஒரு புதன்கிழமை நான் கைவல்ய நவநீதம் என்ற நூலை படித்துக் கொண்டிருக்கும் போது காவி தலைப்பாகை அணிந்திருந்த மெய்வழி விசேஷ ஆனந்தர் அங்கு வந்து உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருந்தார். படித்து முடித்ததும் அவரிடம், சாமி என்ன சொல்லுகிறார் என்று கேட்டதற்கு, முழு தேங்காயை நாய் உருட்டுவது போல் உருட்டி மெய்ப்பொருளை அறியாமல் காலத்தை வீணாக்குகிறீர்கள் என்றார். என்ன சொல்றாருங்க அவரு? முழு தேங்காயை நாய் உருட்டுவது போல் உருட்டி மெய்ப்பொருளை அடையாமல் காலத்தை வீணாக்குகிறீர்கள் என்றார். உடனே அனைவரும் அவரை பல கேள்விகள் கேட்டு, எங்களை இப்படி தரக்குறைவாக பேச உங்களுக்கு என்ன தைரியம், நீங்கள் என்ன பெரிய ஞானியா என்று அவரிடம் வாதாடினார்கள். நான் அனைவரையும் சமாதானப்படுத்தி, ஏன் சாமி நீங்கள் காவித்தலைப்பாகை கட்டி அதில் சந்திரப்பிறையை அணிந்திருக்கிறீர்கள், உங்கள் குரு யார், நீங்கள் எந்த ஊர், எப்படி இங்கே வந்தீர்கள் என்று பணிவாக கேட்டேன். அதற்கு அவர், நான் மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் சிஷ்யன், யமனை சங்காரம் செய்த சிவன் கட்சி, நாங்கள் மார்க்கம் கண்ட அனந்தர்கள் என்றும் கூறி, சரி நாளைக்கு இதே நேரம் என் வீட்டிற்கு வாருங்கள், சாவகாசமாக பேசலாம் என்றார். மறுநாள் மிகவும் ஆவலுடன் அவர் வீட்டிற்கு சென்றேன். கேள்விக்கணை. அவர் அன்புடன் என்னை வரவேற்று, தாம் திருச்சி பொன்மலை ரயில்வேயில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர் என்றும், மெய் சர்க்குரு சாலை ஆண்டவர்களை சரணடைந்து மரணமிலா பெருவாழ்வை பெற்று மெய்யின்பம் அனுபவிக்கும் மெய்யடியார் என்றும் கூறினார். மேலும் அவர் என்னை, நீங்கள் வள்ளுவர் சங்கம் வைத்து பிரச்சாரம் செய்கிறீரே, என்ன பலன்? மதிப்பிற்குத்தானே, கற்றதனால் ஆய பயன் என்ன? நற்றாளை கண்டு வணங்குகின்றீரா? அகரம் என்றால் என்ன? தெய்வம் எது? அவர் செயல் என்ன? குரு என்பவர் யார்? என பலவிதமான கேள்விகளை கேட்டு திணற அடித்தார். அவர் கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் நான் திகைத்தேன். மறுநாள் அவரை சந்தித்த போது, ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான், மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும், திருக்குறள் 214 என்ற குறட்பாவிற்கு விரிவுரை சொன்னார். நீ எது செய்தாலும் உன்னுடன் ஒத்துழைத்து உனக்கு கடைசி வரை ஊழியம் செய்யும் உயிரை சந்திக்காதவன் செத்தவனுக்கு சமம் என்றார். எனக்கு ஆச்சரியமாகவும் அவர் கூறும் புதுமை கருத்துக்கள் குறித்து மேலும் அறிய வேண்டும் என்ற ஆவலை தூண்டுவனவாகவும் இருந்தன. மறுநாள் மிக நீண்ட நேரம் பேசி, மெய் குரு அருள் பெற்றால்தான் உண்மை ஞானம் அடைய முடியும், மற்ற செயல் வீணானது, ஜீவனுக்கு பிரயோஜனம் ஆகாத வெட்டி வேலைகள் என்பதை விளக்கினார்.
யமபயத்தை தாண்டாத எவ்வாழ்வும் வாழ்வுமல்ல என்று கூறி குருபிரான் யார் என்ற நூலை கொடுத்து படிக்கச் சொன்னார். மறுநாள் அந்த நூலை படித்து அதில் உண்டான சந்தேகங்களை கேட்டேன். அவர் மிகவும் பொறுமையாக விளக்கமாக பதில் சொன்னார். மேலும் அவர் பதிலளிக்கும் பாணி நன்றாற்றல் உள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றாக்கடை, திருக்குறள் 469 என்ற வள்ளுவரின் வாய்மைக்கு ஏற்ப தெல்லிய முறையில் அமைந்தது. அவரிடம் பழகிய சில நாட்களில் மனிதனின் முதற்கடமை தன்னை அறிதல் என்றும், தன்னை அறிய மெய்குருவை பெற வேண்டும் என்றும், மெய்குருவினிடம் கற்றவைகளை பழகி மரணமிலா பெருவாழ்வு என்னும் சாகாக்கலையின் பரிபூரண நிலையை அடைய வேண்டும் என்றும், மெய்ஞான நிலையை அடைய மெய்குருவின் தயவினாலேதான் இயலும் என்று எல்லா வேதங்களும் போதிக்கின்றன என்றும் கூறினார். அவர் என்னிடம் பேசும்போது அவரின் உடல் சிலிர்க்கும், கண்ணீர் பெருகும். இது எனக்கு மிகவும் ஆச்சரியத்தை தரும். விளையாடுதல், நீராடுதல் உடலுக்கு ஆரோக்கியம் என்றும், சத்சங்க உரையாடுதல் அறிவுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளிக்கும் என்றும் கூறுவார். அவர் அடிக்கடி பல தோத்திர பாடல்களை பாடுவார். குறிப்பாக வடலூர் வள்ளற்பிரான் பாடலை பாடுவார். காயலாங் காயலாங் கனியென கனிவிக்கும் ஒரு பெருங் கருணையமுதே எனக்கு கண்கண்ட தெய்வமே கலிகண்ட அற்புத காட்சியே கனகமலையே தாயெலாம் தாயெலாம் அணைய என் தந்தையே ஒரு தனித்தலைவனே நின் பெருமையை சாற்றிட நினைந்திட மதித்திட அறிந்திட சார்கின்ற தோறும் அந்தோ வாயெலாந் தித்திக்கும் மனமெலாம் தித்திக்கும் மதியெலாந் தித்திக்கும் என் மன்னிய மெய் அறிவெலாந் தித்திக்கும் எண்ணிதலில் வரும் இன்பம் என் புகழுவேன் தூயெலாம் பெற்ற நிலை மேல் அருட் சுகமெலாந் தோன்றிட விளக்கும் சுடரே துரிய வெளி நடுநின்ற பெரிய பொருளே அருட்ஜோதி நடராஜ குருவே. மேற்கண்ட பாடலில் அருட்ஜோதி நடராஜ குருவே என்று இருப்பதை மாற்றி அருட்ஜோதி மெய்வழி சாலை ஆண்டவர்களே என்று உணர்ச்சி பொங்க பாடுவார். அவர் பேசும்போது கேட்பவர்களிடம் பணிவும் சொல்லில் கனிவும் பொய்யை சாடி பேசுவதில் துணிவும் கண்டேன். கரணங்களின் சேட்டைகள் நீங்கி மெய்குருவை சரணடைந்து மரணமிலா பெருவாழ்வு அடைவதுவே மனிதனின் புனித கடமை என்பதை சர்வ வேதங்களின் சாட்சி கொண்டு விளக்கமாக பேசுவார். சீடரே இந்த வல்லபமாக பேசுகிறாரே, இவர் குரு எவ்வளவு வல்லபமாக பேசுவார் என்று நினைத்து பார்த்தேன். கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல் என்ற திருக்குறள் நினைவுக்கு வரும். இதோட நம்ம இந்த வாரம் நம்ம நிறைவு பண்ணி தொடருவோம். அடுத்த வாரம் நம்ம தொடர்ந்து பார்ப்போங்க. இப்போ தோத்திரம் பண்ணி வணக்கம் சொல்லி நிறைவு பண்ணுவோம்.